السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم: الصحبة مؤثرة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈர் உலகத் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், மேலும் இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் திருப்பூர் TMJ-SSF சார்பாக வருட வருடம் ரமலான் மாதத்தில் நடைபெற்று வருகின்ற தொடர் சொற்பொழிவின் இந்த அடியனுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்த சபைக்கு நன்றினை தெரிவித்து என்னுடைய உரையை துவங்குகின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த ஹிதுமத்தை, இந்த தீனுடைய பணிவிடையை அல்லாஹ் தஆலா கபூலாக ஆக்குவானாக. அதே போன்று அல்லாஹ் தஆலா இந்த ஹிதுமத்தை மறுமை நாள் வரை அல்லாஹ் தஆலா நீடிக்கச் செய்வானாக. ஆமீன். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு நல்லோர்களின் தொடர்பு. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு தன்னை வணங்க வேண்டும், நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், தீய கெட்ட விஷயங்கள் செய்யக்கூடாது என்றெல்லாம் தன்னுடைய அருள்மறை குர்ஆன் ஷரீஃபிலே எந்த அளவுக்கு வலியுறுத்தியிருக்கின்றானோ அந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லவருடைய தொடர்பு என்பதும் அவர்களுடைய சகவாசம் என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை குறிகாட்டியிருக்கின்றான். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லவர்களுடைய தொடர்பு மட்டும்தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை முன்னேறுவதற்கும், அந்த மனிதனுடைய வாழ்க்கை பின்னேறுவதற்கும், அவனுடைய வாழ்க்கை தாழ்வு ஏற்றத்தாழ்வுக்கும் மிக முக்கியமாக இருப்பது அந்த அவன் இந்த உலகத்தில் யாருடன் தொடர்பிலே இருக்கிறானோ அதனை கவனித்துதான். எனவேதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கிட்டத்தட்ட பல்வேறு இடங்களில் குர்ஆன் ஹதீஸில் நல்லோருடைய தொடர்புகளை பற்றி கூறி காட்டியிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டுவார்கள், முன்வாழ்ந்த சமுதாயத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் 99 கொலைகளை செய்திருந்தார். 99 கொலைகளை செய்துவிட்டு அந்த கொலைகளுக்காக வேண்டி தௌபா செய்வதற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடி அலைந்து திரிகிறார். அங்குள்ள மக்களிடத்திலெல்லாம் அவர் என்னுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு யாராவது பொறுப்பேற்றுக் கொள்வார்களா என்று கேட்ட சமயத்தில் அங்குள்ள மக்களில் ஒருவர் கூறினார், இந்த இடத்தில் ஒரு ஃபாதரியர் இருக்கிறார், இந்த இடத்தில் ஒரு யூத ஃபாதரியர் ஒருவர் இருக்கிறார், நீங்கள் அவரிடத்தில் சென்று நீங்கள் உங்களுடைய பாவத்தை நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக அவர் உங்களுக்கு ஒரு தீர்வை கூறுவார் என்று கூறியவுடன் அந்த மனிதர் அந்த ஃபாதரியிடம் செல்கிறார். ஹதீசுடைய ஒரு ரிவாயத்தில் ஃபாதரியர் என்றும் ஜோசியக்காரர் என்றும் வந்திருக்கின்றது. ஆக மொத்தத்தில் அந்த மனிதர் அந்த ஃபாதரியிடத்தில் சென்று கூறிய பொழுது அந்த ஃபாதரியர் கூறினார், நிச்சயமாக உங்களுடைய பாவத்தை உங்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பே கிடைக்காது என்று கூறினார். இதை கேட்ட அந்த மனிதர் அந்த ஃபாதரையும் கொன்று தன்னுடைய கொலைகளை 100ஆக ஆக்கினார். பிறகு அந்த 100 கொலைகளுக்கு உண்டான பாவ மன்னிப்பை மற்றொரு ஊருக்கு சென்று தேடி திரிகிறார். அங்குள்ள மக்களிடத்திலெல்லாம் நான் 100 கொலைகள் செய்து விட்டேன், என்னுடைய அந்த பாவத்துக்கு பாவ மன்னிப்பு உண்டா என்று கேட்டவுடன் அங்குள்ள மனிதர் ஒருவர் கூறினார், இந்த இடத்தில் ஒரு ஆலிம் இருக்கிறார், இந்த இடத்தில் மார்க்கத்தை கற்ற இல்மை கற்ற ஒரு ஆலிம் இருக்கிறார், நீங்கள் அவரிடத்தில் சென்று நீங்கள் போய் நீங்கள் கேளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அவர் ஒரு தீர்வை சொல்வார் என்று கூறியவுடன் அந்த மனிதரும் அந்த ஆலிம் இடத்தில் போய் செல்கிறார். சென்று கேட்கிறார், நான் 99 கொலையில் நான் செய்துவிட்டு நான் பிறகு நான் இன்னொரு கொலை செய்து 100ஆக நான் ஆக்கினேன், அந்த கொலைகளுக்கு நான் செய்த பாவத்துக்கு பரிகாரம் உண்டா என்று கேட்டவுடன் அந்த ஆலிம் சொல்கிறார், நாம் நிச்சயமாக உனக்கு பாவ மன்னிப்பு உண்டு. வமன் யஹூலு பைனஹு வ பைன தௌபதி, ஒரு மனிதனுக்கும் அவனுடைய தௌபாவுக்கும் மத்தியிலே எது தடையாக இருக்க போறது? நிச்சயமாக நீ அல்லாஹ்விடத்தில் நீ தௌபா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உன்னுடைய தௌபாவை மன்னிப்பான். ஆனால் வ இன்தலிக் இலல் அர்லி கதா வ கதா, நீ இருக்கக்கூடிய இந்த பூமியிலிருந்து நீ சில பூமிகளுக்கு நீ சில இடங்களுக்கு நீ நடந்து செல்ல வேண்டும். ஏன்னா ஃபைன்ன பிஹா உனாசுன், அந்த இடத்தில் சில நல்ல அடியார்கள் இருக்கிறார்கள், சில நல்ல மக்கள் இருக்கிறார்கள். யஅபதுன அல்லாஹ் தஆலா, அங்கே அல்லாஹ்வை வணங்கக்கூடிய சில நல்ல மக்கள் இருக்கிறார்கள். ஃபஅபுதுல்லாஹ மஅஹும், நீ அவர்களுடன் சேர்ந்து நீ அல்லாஹ்வை வணங்கு, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உன்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிப்பான் என்று அந்த ஆலிம் அந்த மனிதருக்கு கூறுகிறார். நாம் பார்க்கலாம், அந்த மனிதர் அந்த இடத்தில் தௌபா செய்தாலே அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். ஆனால் அந்த மனிதர் நீ இந்த இடத்துக்கு செல் என்று இங்கே நல்லவர்கள் இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த நல்லவருடைய தொடர்பு, அந்த தொடர்பு தான் அவரை ஒரு நல்லவராக ஆக்கும் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்த மனிதரும் அந்த இடத்துக்கு செல்கிறார். சென்று விட்டு பிறகு செல்கின்ற வழியில் வஃபாத்தாக ஆகிறார். அவர் வஃபாத்தான பிறகு அவருடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வருகிறார்கள். நல்ல ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்கும் வருகிறார்கள், கெட்ட ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்கும் வருகிறார். அந்த இரண்டு மலக்கும் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். ஏனென்றால் அந்த கெட்ட மலக்கு கூறுகிறார், இவர் வாழ்நாள் முழுவதும் பாவம் செய்து கொண்டிருந்தான், இவன் அதிகமாக கொலைகள் செய்திருந்தான், எனவே இவனுடைய ரூஹை நான் தான் கைப்பற்றுவேன் என்பதாக அந்த கெட்ட ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்கும். இந்த புறத்தில் இவன் வாழ்நாள் முழுவதும் பாவம் செய்திருந்தாலும் இவன் அந்த அந்த பாவத்துக்கு தௌபா செய்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவன் வந்தான் அல்லவா, அதுவே அவனுக்கு போதும். எனவே இவன் நல்லவன் என்பதாக நான் தான் என்னுடைய ரூஹை கைப்பற்றுவேன் என்று அந்த நல்ல ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்கு கூறுகிறார். இவ்வாறு சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்திலே ஒரு மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலக்கு வருகிறார். வந்து அந்த இரண்டு ஃபஜஅலஹு பைனஹும் ஹக்கமன், அவர்களுக்கு மத்தியிலே ஒரு தீர்ப்பை, ஒரு சுலஹியத்தை அவர் ஏற்படுத்துகிறார். அந்த இரண்டு மலக்கை கூப்பிட்டு இந்த மலக்கு கூறுவார், நீங்கள் இந்த மனிதர் எந்த பூமியிலிருந்து வந்தாரோ அந்த பூமியையும், இன்னும் அவர் எந்த பூமிக்கு செல்கிறாரோ அந்த பூமிக்கும் மத்தியில் உண்டான தொடர் அந்த தூரத்தை நீங்கள் அளவிடுங்கள். அந்த அளவில் எந்த பூமியின் பக்கம் அவர் நெருக்கமாக இருக்கிறாரோ அவர் அந்த ஊரை சார்ந்தவர், அவர் நல்லவரோ அவர் கெட்டவர் என்பதை அதே போல் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் அவ்வாறு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த மலக்கு சென்று விடுகிறார். இந்த இரண்டு மலக்குகளும் அவ்வாறு அந்த பூமியை அளவெடுக்கிறார்கள். அளவெடுத்து கடைசியில் பார்க்கிற சமயத்தில் அந்த மனிதருடைய அந்த உடல் நல்லவர்கள் வாழக்கூடிய அந்த பூமியின் பக்கமாக நெருக்கமாக இருந்தது. எனவேதான் அந்த அந்த நல்ல ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்கு அவருடைய ரூஹை கைப்பற்ற சென்றார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை முடிப்பார்கள். இந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். இந்த மனிதர் வாழ்நாள் முழுவதும் பாவம் தான் செய்து கொண்டிருந்தார். அவர் வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு இபாதத்தும் எந்த விதமான ஒரு நல்ல செயல்களும் இல்லை. அவர்கள் நல்லவர்கள் பக்கம் அவர் நெருங்கிய அந்த நெருங்க வேண்டும் என்ற அந்த ஆசையின் காரணமாக அல்லாஹ் தாலா அவருடைய பாவத்தை மன்னித்தார் மட்டுமல்ல, அந்த நல்லவருடைய கூட்டத்திலே சேர்த்து விட்டார். அப்போ இந்த நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சுஹ்பத் என்பது, நாம் தோழமை கொண்டிருப்பது என்பது அதை எந்த அளவு மிக முக்கியம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நல்லவருடைய தொடர்பு இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அந்த நல்லவருடைய வாழ்க்கையை போல நம்முடைய வாழ்க்கை ஆகும். எனவேதான் சேகுமார்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், அதை இறைநேசர்கள் இவருடைய தொடர்புகளை பற்றி அல்லாஹ் தஆலாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் வலியுறுத்தி காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆனிலே கூறி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் சாதிக்கீன்களாக இருக்கக்கூடிய நல்லவருடன் நீங்கள் சேர்ந்து இருங்கள். அவ்வாறு நீங்கள் சேர்ந்து இருப்பதன் மூலமாக அந்த நல்லவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல செயல்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எதனை தர வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கின்றானோ அந்த காரியங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த நல்லவருடைய தொடர்பை பற்றி கூறி காட்டுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறி காட்டுவார்கள், அஸ்ஸுஹ்பத்து முஅஸ்ஸிரா, நாம் யாருடன் நாம் தோழமை கொண்டிருக்கிறோமோ அந்த தோழமையின் ஒரு பிரதிபலன் இருக்கிறது. அதாவது நாம் கெட்டவருடன் நாம் தோழமை கொண்டிருந்தால், அவருடன் நாம் சகவாசம் வைத்திருந்தால் அவருடைய தீய குணங்களும் கெட்ட பழக்கம் தான் நம்மை வந்து சேரும். இதுவே நாம் நல்லவருடன், நல்ல சேகுமார்களுடன், சாலிஹீன்களுடன், அவருடைய நாம் தொடர்பு வைத்திருந்தால் அவர்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த தன்மை நம்மிடத்தில் வரும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஷேகாக இருந்து அத்துணை சஹாபாக்களும் ஒரு முரீதாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்துக்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் ஷேகாக இருந்து தாபீன்கள் முரீதுகளாக இருந்தார்கள். இப்படி காலங்காலமாக இந்த உம்மத் இந்த ஆன்மீக பயணத்துடைய அந்த வழியில் வந்தனால் இந்த உம்மத்தில் எந்த விதமான ஒரு குழப்பங்களும் எந்த விதமான ஒரு சோதனையும் இல்லாமல் வழிமாறாமல் சென்று கொண்டிருந்தது. எப்பொழுது இந்த உம்மத் இந்த ஆன்மீகத்துடைய தொடர்பை விட்டுவிட்டதோ, இறைநேசர்கள், ஷேகுமார்கள், வலிமாருடைய தொடர்பை விட்டு, நல்லவருடைய தொடர்பை விட்டு எப்பொழுது அவர்கள் விலகினார்களோ அப்பொழுதுதான் இந்த உம்மத்து பல்வேறு விதமான சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் இன்னலுக்கும் ஆளாகப்பட்டிருக்கின்றது. இமாம் அபு ஹனீஃபா இமாம் அன்னவர்கள் 4 மதுஹபர்களின் மாமேதை இமாம் அபு ஹனீஃபா இமாம் அன்னவர்கள், உலகம் போற்றும் மாமேதை இமாம். அப்படிப்பட்ட இமாம் அபு ஹனீஃபா அன்னவரிடத்திலே கேட்கப்பட்டது, உங்களுடைய வயது எத்தனை என்பதாக. உங்களுக்கு எத்தனை வயது என்பதாக கேட்கப்பட்ட சமயத்தை அவர் கூறினார், எனக்கு ரெண்டே ரெண்டு வயதுதான், எனக்கு 2 வயதுதான். அப்ப அந்த மனிதர் கேட்டார், இவ்வளவு பெரிய இமாம்களா இருக்கிறார்களே நீங்க, எப்படி உங்களுக்கு 2 வயதாக இருக்கும் என்பதாக. அப்பொழுது இமாம் அபு ஹனீஃபா இமாம் கூறினார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்பிள்ளையான ஜஅஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடன் நான் 2 வருடம் நான் தொடர்பிலே இருந்தேன். அவரிடத்தில் நான் கல்வி கற்றேன். அல்லாஹ்வுடைய அந்த ஆன்மீக கல்வியை நான் 2 வருடம் கற்றேன். கற்றதன் மூலமாக அத்துணை விஷயங்களும் நான் அவரிடத்தில் நான் பெற்றுக்கொண்டேன். எனவே அந்த 2 வருடம் தான் எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையாகவே இருந்தது. மற்ற நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் எனக்கு ஒரு வாழ்க்கையாகவே இல்லை. அந்த 2 வருடம் மட்டும்தான் நான் அவர்களுடைய இருந்த அந்த தொடர்பு, அந்த சுஹ்பத்து எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமாக திகழ்ந்தது. எனவே தான் நான் என்னுடைய வாழ்க்கையில் அந்த 2 வருடம் மட்டுமே நான் என்னுடைய வயதாக கருதி என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா இமாம் அன்னவர்கள் ஒரு சாலிஹீன்கள் ஒரு நல்ல தொடர்பை எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இப்படிதான் பெரிய பெரிய இமாம்களும் பெரிய பெரிய இறைநேசர்களும் அவர்களுக்கு உயர்ந்த இமாம்களுடன் தொடர்பு இருப்பதன் மூலமாக நமக்கு இந்த உம்மத்துக்கு ஒரு நல்ல தொடர்பு எந்த அளவு முக்கியம் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். ஹதீஸ்களிலே தெளிவாக வருகிறது. சியாசத்தா போன்ற கிதாப்களில் ஹதீஸ்களில் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக, யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய பிரியத்தை எனக்கு நீ தருவாயாக. இந்த உலகத்தில் நாம் வாழ்வதே அல்லாஹ்வுடைய பிரியத்தை மட்டும்தான். அப்ப அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைத்து விட்டால் அதை விட வேற என்ன இருக்க போகிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துடன் நிறுத்தவில்லை, மாறாக இன்னும் வருகிறார்கள், வ ஹுப்ப மன் யுஹிப்புக, யாரெல்லாம் உன்னை பிரியப்படுகிறார்களோ அவருடைய பிரியத்தை எனக்கு நீ தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிக்காட்டியிருக்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னவரை விட இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய மனிதர் யாராக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட நபியே யாரெல்லாம் உன்னுடைய பிரியத்தை கொடுங்கள், யாரெல்லாம் உன்னுடைய பிரியத்தை நீ கொடு, அதே போன்று உன்னை யாரெல்லாம் பிரியப்படுகிறார்களோ அந்த நல்லவருடைய பிரியத்தையும் எனக்கு நீ கொடு என்பதாக இந்த உம்மத்திற்கு இந்த நல்லவருடைய தொடர்பை, நல்லவருடைய அந்த சகவாசத்தை எந்த அளவு முக்கியம் என்று சுட்டி காட்டியிருக்கிறார்கள். குர்ஆனிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறி காட்டுவார்கள், வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். செய்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நபி, ஒரு கற்புக்கரசர். அப்பேற்பட்ட நபியே வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், யா அல்லாஹ் என்னை நீ சாலிஹீனுடைய கூட்டத்தை நீ ஆக்குவாயாக என்று துவா செய்திருக்கின்றார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பேற்பட்ட அந்த ஆட்சிக்கு சொந்தக்காரர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னவர்கள் துவா செய்வார்கள், வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபி இபாதிக ஸாலிஹீன், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னுடைய அந்த அருளை கொண்டு என்னை நீ உன்னுடைய சாலிஹான அடியாருடைய கூட்டத்தை என்னை நீ நுழைய வைப்பாயாக என்பதாக துவா செய்திருக்கிறார் என்று சொன்னால், நபிமார்களும் ரசூல்மார்களும் எந்த அளவுக்கு நல்லவருடைய தொடர்பு நம்முடைய உம்மத்திற்கு முக்கியம் என்பதை வலியுறுத்தி காரணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வெறுமனே வலிமார்களுடைய அந்த தொடர்பும் நல்லவருடைய தொடர்பு மட்டும் ஒரு உயர்ந்த அந்தஸ்து நம்ம கொண்டு போகுமா என்று பார்த்தால், வெறுமனே இந்த நபிமாரிய அந்த சாலிகளுடைய தொடர்பு மட்டுமல்ல, மாறாக அவர்களுடன் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய அந்த நல்லவருடைய தொடர்பில் இருக்கக்கூடிய அத்துணை வஸ்துகளும் அதுவும் ஒரு பரக்கத்துக்கு உண்டானதுதான். ஒருமுறை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் பார்வை தெரியாது. அதனை முறையிடுவதற்காக வேண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்திலே அவருடைய சகோதரர் எல்லாம் வருவார்கள். சகோதரர் அவர்களே, யூசுப் நபி அவர்களே, நம்முடைய தந்தைக்கு கண் பார்வை இல்லை, நீங்கள் ஏதாவது செய்யுங்க என்று கூறியவுடன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அண்ணா நினைத்திருந்தால், நான் ஒரு நபியா இருக்கேன், நான் அல்லாஹ் தான் நான் துவா செய்கிறேன், நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான் என்று கூறியிருக்கலாம். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவ்வாறு கூறவில்லை. மாறாக கூறினார்கள், நீங்கள் அங்கு சென்று என்னோட சட்டை இருக்கும், அந்த சட்டையை நீங்கள் கொண்டு வாங்கள், கொண்டு வந்து அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தையுடைய நீங்கள் முகத்தில் போடுங்கள், நிச்சயமாக கண் பார்வை வந்துவிடும் என்பதாக கூறியதே அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆனிலே கூறி காட்டுவான். பலம்மா அன்ஜாஅல் பஷீரு அல்காஹு அலா வஜீஹி ஃபர்தத்த பஸீரா. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த மனிதருக்கு உத்தரவிட்ட சமயத்தில் அந்த மனிதர் அந்த சட்டையை கொண்டு வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய முகத்தில் போட்டார். ஃபர்தத்த பஸீரா, அப்பொழுது அவருடைய கண் பார்வை வந்தது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுவான். அப்ப நல்லவர்களுடைய நபிமார்களுடைய இறைநேசருடைய தொடர்பு மட்டுமல்ல, அவர்களுடன் எது எல்லாம் சேர்ந்திருக்கிறதோ, எதுவெல்லாம் அவருடன் கலந்திருக்கிறதோ அதுவும் ஒரு பரக்கத்துக்கு உண்டானதுதான். தப்சீர் ரூஹுல் பயான்ல சூரத் கௌஃபினுடைய 19வது ஆயத்தில் அந்த விரிவுரையாளர்கள் கூறுவார்கள், சொர்க்கத்துக்கு 10 விதமான பிராணிகள் சொர்க்கத்திலே நுழையும் என்பதாக. பொதுவாக சொர்க்கத்துக்கு நபிமார்களும் ஜின்கள் மட்டும்தான் நுழையும். ஆனால் 10 பிராணிகள் நல்லவர்களுடைய அந்த நபிமாருடைய தொடர்பில் இருந்த அந்த 10 பிராணிகள் சொர்க்கத்திலே நுழையும் என்பதாக அந்த ரூஹுல் பயானை கூறி காட்டுவார்கள். அதில் ஒன்று இந்த கௌஃப்வாசிகளுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த நாய். பொதுவாகவே நம்முடைய மார்க்க சட்டத்தில் நாய் என்பது ஒரு நஜீஸ். அந்த நாய் வாய் வைத்து குடித்தால் நாம் அந்த பாத்திரத்தை நாம் 7 முறை நாம் கழுக வேண்டும். மண்ணை போட்டு நாம் 7 முறை நாம் கழுக வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நஜீஸான ஒன்று சொர்க்கத்தில் நுழையும் என்று சொன்னால் அந்த 7 மனிதருடைய அந்த தொடர்பு இருந்த காரணமாக தான், அந்த நல்லவருடைய தொடர்பு இருந்த காரணமாக அந்த சொர்க்கத்தில் நுழைகின்றது. இரண்டாவதாக கூறுவார்கள் சாலி அலிஸ்லாமுடைய அந்த ஒட்டகம், அவர்கள் வளர்த்த அந்த ஒட்டகம். மூன்றாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காளை மாடு. நான்காவதாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்பான் கொடுக்கின்ற சமயத்தில் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து அனுப்பினான் அல்லவா அந்த ஆடு, அந்த கொம்பை, அந்த தும்பை ஆடை, அந்த தும்பையாலும் சொர்க்கத்திலே நுழையும். ஐந்தாவதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய காளை மாடு.
ஆறாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரை விழுங்கிய அந்த மீன். ஏழாவது ஹுஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ் தஆலா உயிர்ப்பிக்கிற சமயத்தில் அந்த கழுதையை எழுப்பினான் அல்லவா, அந்த கழுதை. எட்டாவதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பேசிய எறும்பு. ஒன்பதாவது பல்கீஸ் அம்மையாருக்கு தூதுவாக அனுப்பப்பட்ட அந்த ஹுதுஹுது பறவை. பத்தாவது நம்முடைய உயிர் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய வாழ்நாள் முழுவதும் இருந்த அந்த ஒட்டகம். இத்துணை இந்த 10 விலங்குகளும் இந்த நபிமார்களுடைய இந்த சாலிகினுடைய தொடர்பில் இருந்த காரணமாக சொர்க்கத்தினுடைய என்பதாக அந்த தப்சீருடைய விரிவுரை கூறுகிறார். எனவே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் இந்த உலகத்தில் நாம் நல்ல இபாதத் செய்வதன் மூலமாக நாம் சொர்க்கத்தில் நுழையலாம். மற்றொரு வழி, நாம் நல்ல சாலிகினுடைய நல்ல அடியார்களுடைய தொடர்பில் இருப்பதன் மூலமாக அந்த தொடர்பில் அந்த அல்லாஹ் தஆலா அந்த பரக்கத்தை கொண்டு நம்மை சொர்க்கத்தில் நுழைய செய்வார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நல்லவுடைய தொடர்பில் இருந்து, நல்ல சாலிகளுடைய தொடர்பில் இருந்து அவருடைய துவாவை பெறுவதற்கும் அவருடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை பெறுவதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ارزقنا علم التوحيد ومن الإخلاص وحسن الخاتمة. اللهم اعتقنا من النار، اللهم اعتقنا من النار، اللهم اعتقنا من النار، وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم ربنا لا تزغ قلوبنا بعد هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.